SAIS உங்களை அன்போட வரவேற்கிறது. பதவியை நோக்கிய பயணம்னு சொல்லி ஒரு ஃப்ரீ பேட்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷெட்யூல் வந்து கொடுத்துருந்தோம். அந்த ஷெட்யூல் கொடுத்துருந்தோம். ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் படி நீங்க டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் எழுதிருந்தீங்க. ஸோ இது என்ன, நான் டெஸ்ட் வந்து இவ்வளவு பேர் எழுதிருக்கீங்க அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு ஷாக்கிங்கா தான் இருந்துச்சு. ஏன்னா நான் மெட்ராஸ் போனேன், உங்களுக்கு தெரியும். ஷெட்யூல் போட்டுட்டு இந்த ஷெட்யூல் அடிப்படையில் நீங்க எக்ஸாம்ஸ் எழுதுனீங்க. இதை சார்ந்த எக்ஸ்ட்ரா தகவல்களும் நான் உங்களுக்கு சொல்றேன், நான் சொல்லியிருக்கேன், நான் மறக்கவே இல்லை. நான் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த மனநிலையில இருந்து நீங்க மீண்டது மீண்டுட்டீங்களா அப்படின்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா நாங்க மீறல, அதான் உண்மை. எப்ப சார் நீங்க மீளுவீங்க, அதை கைட் பண்ணுங்க அப்படின்னு ஒரு கருத்தும் வரலாம். இல்ல சார் உண்மையாவே அதான் சார் உண்மைன்னு சொல்லலாம், என்ன வேணாலும் நீங்க சொல்லலாம். நானும் சாரும் ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கணும் எடுக்கணும்னு நிறைய நாங்க எடுத்த முயற்சிகளை கண்டிப்பா ஒரு நாள் நாங்க எல்லாம் எங்கெங்க போனோம் இப்படிலாம் முயற்சி எடுத்தோங்கிறத கண்டிப்பா ஒரு நாள் சொல்லுவோம். பட் அது தீர்வு கிடைக்கும் போதுதான் அது இதா இருக்குமே தவிர இல்லாட்டி சும்மா அது சொன்ன மாதிரி ஆயிரும் கடைசியில. அதை தாண்டி என்னன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப இந்த எக்ஸாம்ஸ்க்கு குரூப் டூக்கு படிச்சுட்டு இருக்கீங்க, நாட்களும் கம்மியா தான் இருக்கு. சைட் பை சைடு இப்ப ரெண்டு விஷயத்தையும் பண்ண வேண்டியதா இருக்கு. நீங்க இந்த டெஸ்ட் ஷெட்யூல் படி நான் கொஸ்டின் பேப்பர் குரூப்ல கொடுத்துருக்கேன், நிறைய பேர் எழுதிருக்கீங்க. எழுதாதவங்க திரும்ப எழுதிருங்க. இந்த ஷெட்யூல் அடிப்படையில உங்களுக்கு நான் கொடுத்துருந்தேன், எழுதாதவங்க எழுதிருங்க. ரைட்டா? உங்களுக்கு அந்த ஒவ்வொரு கொஸ்டினுமே இப்ப கரண்ட் ட்ரெண்ட் எப்படி இருக்குமோ அப்படிதான் கொஞ்சம் எடுத்திருக்கோம். அப்போ உங்களுக்கு அந்தந்த கொஸ்டினை பார்க்கும்போது ஓகே, அப்ப இதெல்லாம் நம்ம இப்படி இப்படி இனிமேல் ப்ரிப்பேர் பண்ணாதான் அப்படிங்கிற மாதிரி இந்த குரூப் டூக்காக சொல்றேன். எப்படி கொஸ்டின் வரும்னு எங்களுக்கு தெரியாது, பட் எப்படி கொஸ்டின் வரும்னு தெரியாது. ஆனா பட் இப்படியும் வரலாம் அப்படியும் வரலாம். அப்ப அதனாலதான் கொஸ்டினை செட் பண்ணும்போது ரெண்டு ஆங்கில செட் பண்ணி இப்போ மூணாம் தேதி வரைக்கும் இந்த ஷெட்யூல் வந்து கொடுத்துருந்தோம். இப்ப அடுத்த ஷெட்யூல சில ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க. உங்களுக்காக நாங்க இருக்கோம், நாங்க குரல் கொடுக்க நாங்க இருக்கோம், நாங்க பேசிட்டு தான் இருக்கோம். தேவைப்படும் போது நீங்களும் வாங்க, சேர்ந்து நிற்போம். பட் அதற்கு முன்பு ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் இந்த விஷயத்த அந்த விஷயத்த பாருங்க. இது என்னடா இது இப்படியே போய்கிட்டே வச்சுட்டு இருக்குன்னு வருத்தப்படுறது, அந்த விஷயத்த என்ன செய்யலாம் யோசிக்கிறது எல்லாம் செய்யுங்க. அதற்கான முழு உரிமை உங்களுக்கு இருக்கு. அதே நேரத்துல மிச்சம் இருக்கிற மணி நேரத்துல படிக்க வேண்டிய உரிமையும் இருக்கு. குரூப் டூக்கு படிக்கிறவங்களா இருந்தா, இப்ப நம்ம டென்த் டுவெல்த் படிச்சவங்களா இருந்தா பாவம் அவங்களுக்கு தான் இருக்கிற மிகப்பெரிய கஷ்டம், மிகப்பெரிய கஷ்டம், வேதனையின் வேதனை. அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி அந்த ஒரு வழிதான். அது இப்ப புரியுதா உங்களுக்கு? அடுத்த வருஷம் எக்ஸாம் இருக்கா என்னன்னு கூட பாவம் அவங்களுக்கு தெரியாது. பட் நீங்க டிகிரி பண்ணிருக்கிறதுனால குரூப் டூ நீங்க எழுதுறீங்க. இதுலயும் உங்களுக்கு என்ன பிரச்சனை, வேக்கண்ட் கம்மி. இந்த வேக்கண்டை இன்க்ரீஸ் பண்ணணும். இப்ப இப்படிலாம் பண்ணுனாதான் அவங்க ஏதாவது இன்க்ரீஸ் பண்ண ஏதாவது முயற்சி எடுப்பாங்க. எல்லா கோரிக்கையிலையும் முன்னிறுத்திக்கிட்டே தான் இருப்போம். நீங்க என்ன பண்ணீங்கன்னா ஷெட்யூல் படி நீங்க படிங்க. படிச்சுட்டு இந்த அடுத்த ஷெட்யூலையும் படிக்க ஆரம்பிங்க. இந்த ஷெட்யூல் இருக்கிற நிறைய டாபிக் வைஸ் நிறைய விஷயம் எடுத்து வச்சிருக்கோம். நானும் சரி கிருஷ்ணகுமார் சார் சார் அப்டேட் பண்ணுவாரு. நாங்க இப்ப மெட்ராஸ்ல இருக்கும்போது நாங்க செஞ்ச ஒரு முக்கியமான வேலையில இல்ல சார், ஒருவேளை இப்படி நாங்க கேட்டா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டுட்டா எப்படி கேட்டாலும் எங்க ஸ்டூடெண்ட் அடிக்கணும். இப்ப எப்படின்னா நமக்கு எதுவும் தெரியாதுன்னு யாரும் நினைச்சுக்கிற கூடாது. இப்ப ஸ்கூல் புத்தகம் மட்டும் நடத்துறோம்னா புத்தகங்கள்ல இருந்து கேள்வி கேட்கறதுனால ஸ்கூல் புத்தகத்துல இருந்து நடத்துறோம். புத்தகத்தை தாண்டி நீங்க நாங்க இப்படித்தான் அப்படித்தான் அப்படின்னு போயிட்டீங்கன்னா அப்படி போகவும் கூடாது, எல்லாராலும் முடியாது. பட் இப்படி போனா கூட எதையும் ஒரு கை பார்ப்போம். அப்ப அதுல எந்த டாபிக் எல்லாம் போறாங்கன்னா அந்த ஒரு டாபிக் ப்ரிப்பரேஷன் அந்தந்த சில விஷயங்களை எடுத்து இப்ப சார் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாரு. நான் ஒரு ஓரலா உங்களுக்கு சொல்லியிருக்கேன், சார் முழுசா சொல்லுவாரு. ஏன்னா ரெண்டு பேரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி தான் பண்ணணும். அண்டு தம்பியும் கூட, துரோணா தம்பி இவங்கெல்லாம் அவங்களையும் கூப்பிட்டு நிறைய பேர்ட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு சார். அது கூடிய விரைவில் உங்களை அங்க சொல்லுவோம். அந்த டாபிக்ல அந்த பெஸ்டா என்ன வேணாலும் கேட்கட்டுமே அப்படிங்கிறத. ஏன்னா நம்ம ஸ்டூடெண்டால முடியாதுன்னு கிடையாது, நம்மளால முடியாதுன்னு கிடையாது. அப்ப அதையும் ஒரு கை பாத்திரணும், விடக்கூடாது. ஒன் சைட் பை சைடு. ஏன்னா இதை மட்டுமே நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தனால இதையும் விட்டுறக்கூடாது. அப்ப இதை விட்டுட்டு நாளைக்கு கொஸ்டின் ஈஸியா வந்து நல்ல இப்ப பாருங்க, நிறைய சேனல்ல பாருங்க, ஒரு பக்கம் லைவ் போயிட்டு தான் இருக்கு, ஒரு சேனல் நடத்திட்டு தான் இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது நம்ம அப்புறம் கரெக்டா ஒழுங்கா இல்லாம போயிட்டு கடைசி நேரத்துல ஐயோ நம்ம படிச்சிருக்கலாமோ, நம்ம சரியா எழுதிருக்கலாமோ எக்ஸாம, நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படிங்கிற அந்த வார்த்தைகள் வந்துடவே கூடாது. ஸோ அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். தயவு செய்து ரொம்ப ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறோம். இது ஃப்ரீ டெஸ்ட் தான். கண்டிப்பான முறையில நீங்க எழுதுங்க. அந்த ரெண்டு மாசத்துல இந்த ஒவ்வொரு கொஸ்டினும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இது பண்ணும். எக்ஸாம் பண்ண ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓல்டு கொஸ்டின்ஸ்ல உங்களுக்கு அந்த பிரிண்ட் அவுட் இங்க இல்ல, நம்ம இங்க இருந்து பேசுறேன் நானு, ஆபீஸ்ல இருக்கு. அந்த ஓல்டு கொஸ்டின் நான் ஒரு சில இதெல்லாம் கட் பண்ணி பிரிண்ட் அவுட் வச்சிருக்கேன். அது நான் கொடுக்கும்போது இப்ப ஓல்டு கொஸ்டின்ஸ் நீங்க பாத்திருப்பீங்க, நம்ம புக்கு போட்டிருப்போம் வச்சிருப்போம். அதுலயும் யூனிக்கா ஒரு சில இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். நான் உங்களுக்கு சொன்னேன், நான் கூட சொன்னேன் ரெண்டு நாளைக்கு ஒரு ஒரு பத்து கொஸ்டின் ஒரு லைவ் வரேன்னு சொன்னேன் பாத்தீங்களா. ஸோ மெட்ராஸ்ல இருந்தனாலதான் நான் இந்த விஷயத்துல இருந்தனாலதான் நான் வரல. நிறைய முன்னெடுப்புகளை சில விஷயம் நிறைய விஷயத்துக்காக பிளான் பண்ணிட்டு இருந்தோம். இப்ப நான் வந்திருக்கேன், இங்கதான் இருக்கேன். நான் எங்க இருந்தாலும் அந்த ஒரு சில விஷயங்களை கொடுக்குறேன்னு சொன்னேன்ல, அதற்கான கொடுக்கறதுக்கான ஸ்டார்டிங் வீடியோ தான் இந்த வீடியோ. அதை கொடுக்க தான் போறேன். நீங்க சைட் பை சைடா படிச்சுக்கிட்டே மட்டும் இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே படிச்ச விஷயங்கள் தான் ஸ்கூல் புக் எல்லாம் படிச்சிருக்கோம். ஸ்கூல் புக்கை தாண்டி எக்ஸ்ட்ரா இருக்கிற இன்ஃபர்மேஷனை நீங்க கவலைப்படாதீங்க. நாங்க சில விஷயங்களை தேடி எடுத்துட்டு வந்து கொடுக்குறோம். நீங்க படிங்க, டெஸ்ட் மறக்காம எழுதுங்க. நம்ம சாய்ஸ் அகாடமி டெலிகிராம் குரூப்ல கொஸ்டின் இருக்கு. நம்ம சாய்ஸ் அகாடமி அந்த பேட்ச் அந்த லிங்க் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ லிங்கே வந்து நம்ம டெலகிராம்ல இருக்கு. இப்போ கூட நான் கீழே லிங்க் கொடுத்துறேன். சேராதவங்க கிளிக் பண்ணி சேர்ந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. எல்லா யூடியூப் சேனலா இருக்கட்டும், எந்த அகாடமினா படிங்க, சாய்ஸ்லயும் படிங்க. அதுதான் நாங்க சொல்லுவோம். ஏன்னா கொஸ்டினுடைய ஒவ்வொரு கொஸ்டினும் ஃபீட்பேக் அனுப்பிச்சுட்டாங்க ஸ்டூடெண்ட், சார் கொஸ்டின் சூப்பரா இருக்கு சார், நல்லா இருந்துன்னாங்க. ஸோ அதுதான் எங்களுக்கு தேவை. எப்படின்னா அந்த ஒவ்வொரு கொஸ்டினும் அந்த அணுகுமுறை பண்ற நேரம். இதை ஏன் ஓஎம்ஆர் டெஸ்ட் வச்சுன்னா பிரிண்ட் அவுட் எடுத்து ஓஎம்ஆர்ல எழுதுங்க. எழுதுனா மட்டும்தான் நீங்க அந்த பிராக்டிஸ்க்கே வர முடியும். அந்த டைம் மேனேஜ் பண்ண. ஏன்னா இருக்கக்கூடிய இனிமேல் காலகட்டத்துல நம்ம ஓஎம்ஆர்ல எழுதி பழகி அந்த டைம் கீப்பிங்குள்ள முடிச்சு பழகினாதான் அங்க போய் மேனேஜ் பண்ண முடியும். எவ்வளவோ நல்லா படிச்சவங்க மேக்ஸ் செய்ய நேரம் இல்ல, ஜிகே கொஸ்டின் நல்ல கொஸ்டின் தான் ரீட் பண்ண நேரம் இல்ல, அவசரமா ரீட் பண்ணி தப்பு பண்ணிட்டு தெரிஞ்ச கொஸ்டின் தான் அப்படின்னு எவ்வளவு சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா ஒரே காரணம் தான், ஓஎம்ஆர்ல ப்ராக்டிஸ் பண்ணாதான். ஓஎம்ஆர் ஷீட்டை எடுத்து கொஸ்டின் பேப்பர் பிரிண்ட் போட்டு எடுத்து அந்த டைம் வச்சு ஒரு சின்ன டைம் இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு டைம் ஏதோ ஒன்று நம்ம வீட்டுல நம்ம இது இருக்கு, ஒரு சின்ன டைம் மாதிரி இங்க இந்த அலாரம் பெல்லு மாதிரி இது ஒரு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுவா நான் வாங்கினேன் ஆன்லைன்ல. ஒரு இது ப்ரொமோஷனுக்கான எதுவும் சொல்லிடுறாங்க, அது வேற ரொம்ப இருக்கும் சொல்றேன் நான். இது வந்து நான் மார்னிங் அலாரத்துக்காக பாப்பாவுக்காக வாங்கினேன். அப்ப இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டு அந்த டைம் கீப்பிங்குள்ள அரை மணி நேரம் ஆயிடுச்சா அந்த ஹால் செட்டப்கே வந்துடணும். ஒரு சேரு ஒரு டேபிள் வச்சு ஹால் செட்டப்லேயே நீங்க பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது கொஞ்சம் பண்ணுங்க, முயற்சி எடுங்க, முயற்சியை கைவிடாதீங்க. ஏதோ ஒரு வழி நம்ம ஜெயிச்சே ஆகணும், அந்த பதவியில உட்கார்ந்து ஆகணும். இந்த எக்ஸாம்ஸ் மட்டும் இல்ல, சார் சொன்ன மாதிரி எல்லா எக்ஸாம்ஸுமே ப்ரிப்பேர் பண்ணி எதாவது அப்ளை பண்ணுங்க. இதுதான் வழி உள்ளவங்க இது ஒரு வழியில போகணும். இல்ல சார் இதெல்லாம் எனக்கு எந்த ஹோப்பும் இல்லை சார், எனக்கு அதெல்லாம் டக்குன்னு பிரைவேட் வேலைக்கு போயிடணும். இப்ப அப்படிதான் இருக்கு. ஏன்னா இவங்க ஹோப் கொடுக்கல, உண்மை அது. அது ஆயிரம் வருஷம் சொல்லுவேன் நான்லாம். ஆயிரத்தி பத்துல எப்படி ராஜராஜ சோழன் அந்த அந்த ஆயிரத்தி பத்து ஆயிரத்தி பதினாலு அது எப்படி நம்ம தஞ்சை கோயில் மாதிரி நான் ஆயிரம் வருஷத்துக்கு சொல்லுவேன் இந்த குரூப் ஃபோரை பத்தி. ஹோப் உடஞ்சிருச்சு, நிறைய பேருக்கு உடஞ்சிருச்சு. வேலைக்கு கூட போயிடலாம் அப்படின்னு நிறைய பசங்க பேசும்போது சொல்றாங்க, இதை மறைக்க முடியாதுல்ல. ரொம்ப அவனுக்கு தட்டி கொடுத்து படின்னு கூட சொல்ல முடியல. சரி நீ வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டே படி, ஏன்னா டுவெல்த் படிச்சவங்களா இருப்பாங்க, படி, நவம்பர்ல டிசம்பர்ல பிளானர் வரட்டும், இல்லைன்னா ஒரு ஸ்டைல் எடுத்துக்கலாம், இருக்குன்னா ஒரு ஸ்டைல் எடுத்துக்கலாம், அப்படிதான் சொல்ல வேண்டியதா இருக்கு தவிர ஏ அப்பெல்லாம் இல்ல அப்படி இப்படின்னு சொல்ல முடியல. ஒரு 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 ஹோப்பை வந்து கொடுக்க முடியல. எங்களுக்கே எங்களுக்கு ஹோப் இல்லை. எப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கா மனசுல ஒரு வைராக்கியத்தோட பரவாயில்ல இவ்வளவு பண்ணிட்டோம், இவ்வளவு படிக்க வச்சிருக்கோம், அவங்க நல்லா பண்ணிருப்பாங்க ஸ்டூடெண்ட்ஸு, ஒவ்வொரு அகாடமியும் அவ்வளவு முயற்சி எடுத்திருப்பாங்க, அந்த ஒரு சந்தோஷமே இல்லாத மாதிரி. ஏன்னா டோட்டலி டிஃப்ரெண்ட். இது நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது உங்களுக்கு தான் உங்களுக்கு பெரிய ஷாக்கிங், எங்களுக்கு ஒண்ணு இல்லைன்னா உங்களுக்கு தான் பெரிய இது. இப்ப நாங்க எப்படி கேட்டாலும் அது அவங்க எங்கெங்கெல்லாம் கேட்கறாங்கன்னு தேடி பிடிச்சி அவங்க அவ்வளவு புக்ஸ் ரெஃபர் பண்ணி வச்சிருக்கோம். அதையும் நாங்க நடத்த தயார் தான். அவங்க திரும்ப இதையும் விட்டுட்டு வேற எதுக்கு பண்ணாலும் வச்சுக்கோங்க, இதுல பாதிக்கப்பட போற நாங்களோட நீங்க தான் அதிகமா பாதிக்கப்படுவீங்க. அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். அப்ப புரியுதா உங்களுக்கு? அப்ப இதுதான் மிகப்பெரிய தவறு. அவங்க என்ன ஸ்டாண்டர்ட் சொல்றாங்களோ அதை கொடுத்தா ஆகணும். அதான் முறையும் கூட, அதுதான் உண்மை, அதான நீதி. எங்கேயோ ஒரு ஸ்டேட்டுக்கு போயிருக்கோம், அதர் ஸ்டேட்ல. அந்த அதர் ஸ்டேட்ல போயிட்டு நம்ம தமிழ்நாடு அப்படின்னு நம்ம சொல்றோம், தமிழ்நாடுன்னு சொல்றோம். தமிழ்நாடுக்கு பதிலா இல்ல எங்க ஸ்டேட்டுக்குள்ள வந்தா நீங்க தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாது, நீங்க கலைச்சொற்கள் வேற வார்த்தையில சொல்லணும்னு நம்ம சொல்லுவோம். தமிழ்நாடு தமிழ்நாடு தானே சொல்லணும் அப்படிங்கிற மாதிரிதான் நம்ம நம்ம இருக்கு. என்ன கொடுத்தீங்களோ அதானே கேட்கணும், அதுதானே இது, அதானே படிச்சுட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறதான். ஸோ ஓங்கி ஒழிச்சுக்கிட்டே தான் இருக்கும் ஒரு குரல். கண்டிப்பா ஏதாவது ஒரு வகையில முயற்சி எடுத்துட்டு தான் இருப்போம். ஒவ்வொரு முயற்சியும் நாங்க போட்டோஸ் எடுத்து தான் வச்சிருக்கோம். நாங்க எடுத்த ஒட்டுமொத்த முயற்சியும் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நாள் பலன் கிடைக்கும். அந்த பலனை நோக்கி தான் நாங்க ஓடிக்கிட்டு இருக்கோம். எங்களால முடிஞ்ச எங்க சக்திக்கு தகுந்த அதுதாங்க நாங்க செய்வோம். கண்டிப்பா முயற்சி எடுப்போம். உங்க ஸ்டூடெண்ட் சார்பா நாங்க செய்யறோம். நீங்க வீட்டுல உட்காந்து நம்பிக்கையோட இல்ல எங்க சார் ஏதாவது ஒரு முயற்சி எடுப்பாங்க, எங்க சார்ல விட மாட்டாங்க, கூட நிப்பாங்க, யாரு வந்தாலும் ஆதரவு கொடுப்பாங்க, எல்லாருக்குமே ஆதரவு தாங்க. ஏதோ நல்லது நடந்தா சரிதாங்க.
இத்தனை வருஷம் நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு விஷயம் கத்திருப்போம். இந்த விஷயத்துக்கு ஓங்கி நிறைய கத்திட்டு இருப்போம். காரணம் பெரிய பாதிப்பு, பெரிய அளவு பாதிப்பு, சின்ன சின்ன பாதிப்புகள் தாண்டி பெரிய பாதிப்பு, பெரிய பாதிப்பு. அதனாலதான் ஸோ கொஞ்சம் டெஸ்ட் எழுதுங்க, படிங்க. உங்களோட தான் இருக்கும். ஒன் பை ஒன்னு சைடில் சைடில் கொஞ்சம் கொடுக்குறோம். நீங்க அது வரும்போது கொஞ்சம் நான் கொடுக்க கொடுக்க நீங்க பழகிருவீங்க. So thank you thank you. அந்த அப்டேட்டுக்காக தான் வந்தேன். Thank you thank you to all. தேங்க்யூப்பா, thank you.